பஞ்சமி இந்த பூஜை இந்த சக்தியை உள்நோக்கி ஆவாக தாங்கி அதை பெருக்கும் நுட்பமான பூஜை வராகி கருட பூஜை. இந்த வழிபாடுகள் சர்வ சாமர்த்தியம், ராஜதந்திரத்தை கட்டுப்படுத்தும், ரகசிய ஆபத்துகளை நீக்கும், அசுர சக்திகளை அழிக்கும், சூனியம், கரகம், வசீகரம், அவிச்சாரம் போன்றவற்றை அழிக்க பயன்படுத்தும் பூஜை. கருடவராகி இவள் வேதங்களிலும் ஆகமங்களிலும் தந்திர சாஸ்திரங்களிலும் நவ சக்திகளில் ஒருவராக காணப்படுகிறார். அவளது வாகனம் அன்றை மட்டும் கருட வாகனமாக உள்ளபடியால் நாக சக்திகளை அடக்கும், அசுர சக்திகளை சிதைக்கும் தனி சிறப்புடையவள். இப்பதிப்பில் கருடவராகியின் தாந்திரிக பூஜை முறைகள், அவளது மந்திரங்கள் மற்றும் முறைகள் பற்றி விரிவாக பார்ப்போம். வராகியம்மன் யார்? தந்திர சக்திகளின் தலைவி. புராணங்கள் மற்றும் தந்திர சாஸ்திரங்களில் வராகிக்கு தனியாக இடம் உள்ளது. கருடனா சக்திகளை அடக்கும் வராகியின் சக்தி. பூஜைக்கான நாள் அமாவாசை, பஞ்சமி, அஷ்டமி, ராகுகாலம். இன்று கருட பஞ்சமி செவ்வாய்க்கிழமை வருவதால் அன்று செய்வது மிக சிறப்பு. பூஜைக்கு தனியாக இடம் வைக்க வேண்டும். கரும்பு, விபூதி, கருங்காலி, குங்குமம், மஞ்சள், தாமரை இதழ், தாமரை இலை, கருடன் படம், வராகி படம், கலசம், உளுந்து, பச்சரிசி, நெல் மாவு விளக்கு தயார் பண்ணி வைக்கணும். பவித்திரமா பண்ணணும். சங்கல்பம், காளி வராகி, கருட வராகி பூஜை, நவக்கிரக பூஜைகள், பூத மாதர்கள், யோகினி, வராகி, கிராம தேவதைகள் அபிஷேகம் பண்ணணும். பனங்கள் கட நீர்ல போட்டு அபிஷேகம் பண்ணணும். பால், தயிர், தேன், மஞ்சள், சந்தனம், நவதானியத்தை வச்சும் அபிஷேகம் பண்ண வேண்டும். கருட மந்திரம் ஜபம் பண்ணணும் இருபத்தொரு முறை. ஸ்ரீ கருடாய பக்தய நமக. பூர்வமுக உண்டாகும் தடைகளை அகற்றி சர்வ நாகதோஷம் நிவர்த்தி செய்யும் மந்திரம் இது. கருட மந்திர ஹோமம். ஏலக்காய், பச்சை கலை, பச்சை கற்பூரம், கிராம்பு மற்றும் பல வகைகளை சமர்ப்பணம் பண்ணவும். கருட வாகன வராகி மந்திரம். ஓம் ஹ்ரீம் ஹ்ராம் கிராம் ஹஸ்தி நாசிஸ் நமக. தந்திர வராகி மந்திரங்கள். வராகி மூல மந்திரம். ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஐம் க்ளோம் ஹ்ரீம் வராகி ஸ்வாஹா. இந்த மந்திரம் இருபத்தொரு முறை பாராயணம் பண்ணவும். வராகி காயத்ரி மந்திரம். ஓம் வராகி தேவிய வித்மஹே ஹலாஹஸ்தாய தீமஹி தன்னோ வராகி பிரசோதயாத். இந்த மந்திரம் இருபத்தொரு முறை பாராயணம் பண்ணவும். வராகி அஸ்திர மந்திரம் ஓம் வராகி அஸ்திராய பத் ஸ்வாஹா. இந்த மந்திரம் இருபத்தொரு முறை பாராயணம் பண்ணுவோம். வராகி ஹிருதய ரகசிய நவாட்சர மந்திரம் ஓம் ஹோம் ஹ்ரீம் ஸ்ரீம் ரகசிய கர்ண பீஜங்கள் வராகி ஸ்வாஹா. இந்த மந்திரம் இருபத்தொரு முறை பாராயணம் பண்ணுவோம். இந்த பூஜையின் பலங்கள்: நாகதோஷ நிவர்த்தி, அபிச்சார நீக்கம், எதிரிகள் அடங்குவார்கள், வாக்கு சக்தி பெருகும், மூலாதார சக்தி எழும்பும், காலச்சக்கரம் கட்டுப்படுத்தும் சக்தி. பூஜை காலை நாலரை மணிக்கு துவங்க வேண்டும். மந்திரம் நூத்தி எட்டு முறை பாராயணம் பண்ணுவோம். நவகிரக விளக்கு ஒன்பது விளக்கு வைத்து தீபம் ஏற்றவும். பனிரெண்டு முறை அன்றை முழுதும் பனிரெண்டு முறை தீபமேற்றி பூஜை பண்ணுவோம். பூஜைக்கு முன் வாய் சுத்தி சயனவஸ்தை தவிர்த்து தியானம் பண்ணவும். ஹிருதய பீஜங்களுடன் கண்களை மூடி வராகியின் கருடன் மீது எழுந்து வருவதை தியானிக்கவும். நாகம், பூனை போன்ற சூனிய வடிவங்கள் இந்த பூஜையில் சேர்க்க வேண்டாம். வராகி கருட பூஜை என்பது சாதாரண பூஜை அல்ல. இது ஒவ்வொரு உயிரின் உள்நிலை சக்தி எழுப்பிக் கொண்டு அகசக்தியாக கையாண்டு வெளிச்சமாக மாற்றும் ஒரே வழி. தந்திரம் என்பது அறிவியல், மனோவியல், ஜோதிட கிரக சக்தி மற்றும் தெய்வ சக்திகளை ஒருங்கிணைக்கும் ஞான மேடை. கருட வாகனத்தோடு வராகியம்மன் திருப்தி மிகவும் ரகசியமாக அன்றை சக்தி தருகிறார். இவ்வாறு தாந்திரிக முறையாக பூஜை செய்து அனைவரும் கருடன் ஸ்ரீ வராகியம்மன் பேரருள் பெற்று வாழ்க வளமுடன். பரமக்குடியிலிருந்து ஸ்ரீ வராகிவேந்தர் மணிகண்டன். வணக்கம்.